வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. மெனுமே கம்முங்க, மெனுமே கம்முங்க, மெனுமே கம்முங்க, மெனுமே கம்முங்க, மெனுமே கோவுங்க, மெனுமே கோவுங்க, மெனுமே கோவுங்க, மெனுமே கம்முங்க, மெனுமே கோவுங்க, ஃபோக்கஸ் ஆன் எவருங்க, ஃபோக்கஸ் ஆன் எவருங்க, மெனுமே கம்முங்க, மெனுமே கோவுங்க, ஃபோக்கஸ் ஆன் எவருங்க. ஐயோ ஐய விட்டுட்டேனே. ஐ ஃபோக்கஸ் ஆன் எவருங்க, மென்னுமே கம்முங்க, மென்னுமே கோவுங்க, ஐ ஃபோக்கஸ் ஆன் எவருங்க. வில்லியம் பிளேக்ஸ் சொல்லியிருக்கிறாராமா இந்த விஷயத்தை யாருக்கு தெரியும்? அது வில்லியம் பிளேக் சொன்னதான் அவர் சொல்லிப்பட்டாரு. புறகால போய் புக்கை தேடி பார்த்தா அது வில்லியம் பிளேக்ஸ் சொல்லலையாமா. ஆறு சொன்னா நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கலாம். இருந்தாலும் அது சொன்னது ஆரோ ஆளு புரட்டு லாடு டென்னிசன் ஆமா, அவியதான் இதெல்லாம் சொல்லியிருக்காவ. அப்ப நம்ம முதல்ல என்ன மனப்பாடம் பண்ணணும்னா ஆளு பிரெட்டு லாடு டென்னிசனு, ஆளு பிரெட்டு லாடு டென்னிசனு, ஆளு பிரெட்டு லாடு டென்னிசனு, வெனுமே come வெனுமே go I focus on ever. ஆட இவர் எதுல பேசியிருக்காரு, ஆறு பேசியிருக்காருன்னு நினைக்கிறீங்க? விஜயோட பொதுக்குழு கூட்டத்துல பேசியிருக்காருங்க. ஐயா நீங்களே என்ன பேசுறீங்கன்னு செத்து பேசிருங்க, நானே எம்பிட்டு நேரம் தான் பேசுறது.
Few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
கேட்டீங்களா? இதே மீட்டிங்ல எல்லாத்துக்கும் கூஸ் பம்ப்ஸ் வர்ற அளவுக்கு ஒரு விஷயத்த ஒண்ணு பேசியிருக்காரு. என்னன்னு பார்க்கலாமா? ஆடா அதுதான் கையில இருக்கிற முடியெல்லாம் நட்டுக்கிட்டு நிக்குமே, அதைத்தான் சொல்றேன். மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஆனா கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தவங்க எல்லாம் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அப்பதான் நமக்கு தோணுச்சு, ஆட பேரை கேட்டாலே சும்மா அது இதுன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் அதுவா அப்படின்னு தோணுச்சுங்க. ஆட பேசுறது என்னமோ விஜய், ஆனா சிஎம் பேரை சொன்னா இவையெல்லாம் எதுக்கு ஆடுறாங்க அப்படிங்கறது நமக்கு இன்னும் புரியலீங்க. ஆடா பரவாயில்லதான் தெரிஞ்சது, பையன் ஒரு தொடநடிங்கி பையனாமா, ஆறு பேரையும் ஓப்பனா சொல்ல மாட்டானாமா. ஆட மொத முதலா சொன்னதாச்சா, அதனால தலகால தெரியாம குதிச்சிருக்காங்க நம்ம தம்பிங்கெல்லாம். ஆனா நம்ம பாராட்டணுங்க, பேரெல்லாம் சொன்னதுக்கு நம்ம பாராட்டியே ஆகணுங்க. ஆட நமக்கு பல ரசிகர்கள்லாம் தெரியுமுங்க, அவெல்லாம் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கொலை நடங்க வச்சு போட்டானுங்க. ஆட எங்க தலைவரை பாத்தியா பிச்சை எடுத்துட்டாரு, ஓதறி போட்டாரு, உங்க ஆளுங்க பேரெல்லாம் சொல்லி புட்டாரே அப்படின்னு ஆளாளுக்கு கத்துறாங்க. ஆட உங்க பேரு மட்டும் கிடையாது, மோடிஜி அலர்ஜி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாரு. ஆட நாமளும் பேச்ச கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்டோமுங்க, முழுசா கேட்டனுங்க.
ஆட முதல்ல எடுத்ததும் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, அம்புடு தடைகள் கொடுக்குறாங்களாமா. ஆறுன்னு தான் தெரில. அவரு மாநாடு போடுறதுக்கு தடையாமா, பனையூர் போறதுக்கு தடையாமா, புக்கு ரிலீஸ் போடுறதுக்கு தடையாமா, அப்புறம் மண்டபத்துல ஏதோ பண்றதுக்கு அதுக்கும் தடையாமா. ஆட இப்ப கூட தடையாமே. மொத்தமே அஞ்சு தடவை அஞ்சு தடை அப்படித்தானே. மொத்தமே ரெண்டு வருஷமாச்சு கட்சி ஆரம்பிச்சு. ஆனா இன்னும் பப்ளிக் போற இடத்துக்கு இன்னும் வரல. அப்புறம் நான் அப்ளை பனையூர்னு சொல்லிட்டேன், பரந்தூருங்க, பரந்தூர் போறதுக்கு தடைன்னு சொல்ல வந்தேன். இதுல பரந்தூர் மட்டும்தான் பப்ளிக் மீட்டிங்குங்க. அதுவும் பப்ளிக் மீட்டிங்னு எடுத்துக்க வேணா, அது பப்ளிக்குக்கான பப்ளிசிட்டின்னு எடுத்துக்கலாம். அவர் அந்த டெம்போ டேப்லர்ல போனாரு, மேலே ஏறி நின்னாரு, அப்படியே பேசினாரு, கீழே இறங்கி வந்தாரு, நாலு போட்டோ பிடிச்சாரு, கிளம்பி வந்துட்டாருங்க. அப்படித்தாங்க. இதுதாங்க, இதுதான் இவர் நடத்தின முதல் பப்ளிக் ஃபங்க்ஷன். ஆட எனக்கு இன்னும் இதுதான் புரியாம இருக்குது. இதை நடத்துறதுக்கு எதுக்கு ரெண்டு வருஷம் இழுத்தாருன்னு தான் புரியல. ஆனா ஆளுநரை பார்க்க போறதுக்கு அரை மணி நேரத்துல போயிட்டு வந்துட்டாரு. ஆளுநரை காப்பி தண்ணி போட்டு வச்சு ரெடியா உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. போனாங்க, காப்பி தண்ணி குடிச்சாங்க, பேப்பரை கொடுத்தாங்க, போட்டோ பிடிச்சாங்க, கிளம்பி வந்துட்டாங்க. மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மன்னராட்சி முதல்வர் அவர்களே. அரசியல்னா என்னங்க? அரசியல்னா என்ன? ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஆனா ஒரே குடும்பம். ஆட கைதட்டல விசில் பாட்டை கிளப்பிருச்சுங்க. ஆத்த அணை கட்டி தடுக்கலாம், ஆனா காத்தே புயல் அடிச்சு பொழைச்சவன் கூட இக்கிறான். ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லவே இல்லை. அந்த மாதிரி இருக்குல்ல. ஆத்து அணை காத்து முடியாது, அப்படியே சுழலும், சூறாவளியாகும், புயலாவும் மாறும். எங்கெங்க மாறி இருக்குது இப்போ வரையும் ஒன்றும் தெரியலையே. எனக்கு தடைய போட்டாங்கன்னா தடை மீறி தான் வரணும். ஆனா நான் சட்டத்துக்கு உட்பட்டுங்க, நான் பனையூர்லயே படுத்து கிடப்பணுங்க அப்படிங்கிறது என்ன அது புரியலையே. ஆட போராட்டங்கிறது சட்டத்துக்கு மீறி தான் பண்ணணும். போராட்டம் பண்றதுக்கு எந்த சட்டமும் அனுமதிக்காது. சட்டத்தை மீறி பண்றதுதான் இங்க பண்ற எல்லா போராட்டமும். அதையெல்லாம் விட்டு போட்டுங்க பனையூருக்குள்ளேயே படுத்து கிடப்பாராமா, சட்டத்துக்கு உட்பட்டு தான் வெளியே வருவாராமா. ஏனுங்க விஜய், அப்புறம் எதுக்குங்க நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சீங்க? ஒன்னும் புரியல. இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது எதெல்லாம் லெட்டர் கிட்ட கொடுத்து பர்மிஷன் வாங்குனீங்களா? ஆனா உங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காருங்க. ஆட உங்க ஐயனையும் அம்மாலையும் தான் சொல்றேன், வேற யார சொல்ல போறேன். ஏதோ நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அப்ப அப்ப ஐயனையும் அம்மாலையும் பார்த்து கட்டி பிடிச்சி பார்த்துட்டு எல்லாம் வரீங்களாமா. இப்ப இந்த மேடை ஏறதுக்கு முன்னாடி கூட ரெண்டு பேர்த்தையும் கட்டி பிடிச்சி தான் போனீங்களாமே. உண்மையாலுமே எம்ஜிஆர் மாதிரியே இறங்கி வந்துட்டீங்க தாய் குலத்தையெல்லாம் கவர் பண்றதுக்கு. அவராச்சும் தாய் வயசுல இருக்கிற எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருந்தாரு, மரியாதை பண்ணிட்டு இருந்தாரு. நீங்க தாய்க்கு பண்றதையே பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த அனில் குஞ்சுங்களா? ஆட உண்மையாலுமே ஒரு விஷயத்த சொல்லணும்னா இன்னைக்கு தாங்க நீங்க நிறைய நேரம் பேசியிருக்கிறீங்க மற்றவங்கள விட. ஆட எனக்கு அது பார்த்த உடனேயுமே மோடி இந்த வெள்ளை ட்ரெயின் போறதுக்கு கொடியாட்டுவார்ல, அதுதானுங்க ஞாபகம் வந்துச்சு. ஆடா அந்த ட்ரெயின் ஸ்பீடா போகணுங்கிறதுக்காக மற்ற ட்ரெயின் எல்லாம் ஸ்லோ பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி மொத்தத்துல எப்படியோ எல்லாத்தையும் கம்மியா பேச வச்சு நீங்க கொஞ்சம் நிறைய நேரம் பேசுன மாதிரி ஆக்கி கொண்டு வந்துட்டீங்க. நல்லதுதான் நல்லதுதான். ஆட நீங்க ஏதாவது நல்லதா பேசுனீங்கன்னா நான் ஏதாவது பேசலான்னு தானுங்க இருந்தேன். பெண்களுக்கு எங்கே பாதுகாப்பு? இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பணம் கொடுத்தா போதுமா? பாதுகாப்பை யாரு கொடுப்பா? நாம தான் கொடுக்கணும், வேற யாரு கொடுப்பா?
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாம் இருக்கிற நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
நம்ம நம்ம வீட்டுல இருக்கிற தருதலைகள்லாம் சொல்லி வளர்த்தணும். இலை போட்ட பிள்ளைய பார்த்தா ஒழுக்கமா நடக்கணும், அதுங்கிட்டில வம்பு தும்பு பண்ணக்கூடாது, இப்படின்லாம் சொல்லி வளர்த்தணும். ஆடந்து பொள்ளாச்சி பிரச்சனையை பார்த்தீங்களாக்கும், அதுல என்ன சொன்னாங்க? என்ற பையன் தங்கமான பையனுங்க, நானும் அப்படி வளர்த்தலிங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? முதல்ல அந்த அம்மாவை புடனியோட போட்டு சாத்தணும். பையனை தப்பு பண்ணாத பையனா வளர்த்தணும், தப்பு பண்ணிட்டா புடிச்சு கொடுத்துடணும். ஏனுங்க இதெல்லாம் தனி மனித ஒழுக்கத்தை சார்ந்த பிரச்சனைங்க. ஒருத்தன் தப்பு பண்றான், அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுதா இல்லையா, அதைத்தான் நம்ம பேசணும். நம்ம போலீஸ் வராங்க, பொட்டனையோட அடிச்சு புடிச்சிட்டு போறாங்க, அவன் மல்லனுன்னு போறான், வலிக்கி விழுறான், மாவு கட்டு போட்டு தான் வரான், இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. குற்றங்கள் செய்யாம இருக்க அனில் குஞ்சலுக்கு சொல்லி கொடுங்க. என்னங்க பண்றது? நீங்க சினிமால என்னெல்லாம் பண்றீங்களோ அதெல்லாம் நிஜ வாழ்க்கையில தம்பி ட்ரை பண்றானுங்க. நீங்க என்ன அதுக்கு சொல்லுவீங்க? சமூகத்துல நடக்கிற பிரச்சனையை தான் நாங்க சினிமால எடுக்கிறோங்குவீங்க.
கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின்.
சூப்பர், திருக்குறளை பக்காவா பேசிட்டீங்க, அப்ரிஷியேட் you. இப்படித்தானுங்க செந்தமிழ் நாடினும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். ஆடை இப்படியெல்லாம் நாங்க படிக்கிற காலத்துல படிச்சு ரொம்ப வருஷம் ஆகி போச்சுங்க. நீங்க படிக்கிறத கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஐயோ இதெல்லாம் வில்லியம் பிளேக்ஸ் சொல்லலீங்க, பாரதிதாசன் பாரதி எல்லாம் பாடினது தானுங்க. ஆட நமக்கு பாரதிதாசன் மேலேயே அப்படி கோபம் இருக்குதுங்க. கனக சுப்புரத்தினமே அம்பிட்டு நல்ல பேரு தானுங்க. எதுக்கு போயிட்டு அந்த சமமா பாப்பான் பேரை எடுத்து இவரு வச்சாருன்னு தெரியல. உண்மையாலுமே நம்ம கனக சுப்புரத்தினம் அம்புட்டு சிறந்த சிறந்த எழுத்தாளருங்க, அம்புட்டு அருமையான கவிஞருங்க. அவரு தானுங்க எல்லாருக்கும் சமமான கவிதைகளை எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம படிச்சவரு. சுக்கா மிளகா சுதந்திரம் சும்மா கிடைப்பதற்கு. ஆமாமாங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணி வைங்க. நாளை பின்ன எங்களை மாதிரி ஏதாவது யூடியூப்ல பேச வரணும்னா உங்களுக்கு உபயோகமா இருக்கும்ல.
தமிழ்நாட்டுல இருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லயும் கை வைக்க பாக்குறீங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார்.
ஆத்தி, தமிழ்நாட்டுல இது வரைக்கும் யாரும் பேசாத ஒரு டாபிக்கை முத முதலா நீங்க தாங்க பேசியிருக்கீங்க. ஆட எங்க யாருக்குமே தெரியாதுங்க தமிழ்நாட்டுல மூணாவது மொழியை திணிக்கிறாங்கன்னு. அட முத முறையா அதோ இப்பதான் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்புறம் ஏதோ டீலிமிட்டேஷனாமே அப்படின்னு என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாதுங்க. அதையும் நீங்க தான் எங்களுக்கு முத முறையா இந்த உலகத்திலேயே சொல்லி கொடுத்துருக்குறீங்க. அப்புறம் ஏதோ இந்த ஒன்றிய அரசு நமக்கு ஏதோ காசு கொடுக்கலையாமே, அதையும் நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியுது. ஆட எப்படிங்க இந்த அளவுக்கு அரசியலை கரைச்சு குடிச்சு வச்சிருக்கிறீங்க? நம்ம எங்க யாருக்கும் இதெல்லாம் தெரியாதுங்க. நடந்த விஷயத்த பேசி கேள்விப்பட்டிருக்கேனுங்க. இந்த நடக்காத விஷயம் பேசுறது சீமா மட்டும்தான், அதை விட்டுருங்க. எப்படிங்க இனி நடக்க போற விஷயத்தெல்லாம் முன்கூட்டியே நினைச்சு பேசுறீங்க? ஆட உண்மையாலுமே நீங்க பெரிய அறிவாளி தானுங்க விஜயே. ஆட இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல முத்துக்காளி கிட்ட நம்ம வடிவேலு அண்ணன் கேட்பார்ல, புதிய செய்திகள் ஏதாவது கொண்டு வருவேன்னு பார்த்தா இறந் இறந்து புதைந்த செய்தியவா கொண்டு வருவாய் அப்படின்னு கேட்பார்ல. அந்த மாதிரி தாங்க பொதுக்குழு மீட்டிங் ஃபுல்லா கடந்திருக்குது. நீங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமுங்க. சரிங்க, ஒரு வேளை வரலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? போராட்டம் நடத்துறதுக்கு ஓட்டுக்கு ரோட்டுக்கு வந்துருவீங்களா? இல்ல இந்த பெண்கள் பாதுகாப்புக்காக கூட போய் நிப்பீங்களா? ஏன்னா நீங்க புயல் அடிச்சு பாதிச்சவங்களுக்கே பனையூருக்கு கூப்பிட்டு தான் பத்து கிலோ அரிசியவே கொடுக்குறீங்களாக்கா? இப்படி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? போராடணுங்க. இந்த கட்சி மீட்டிங் போடுறதுக்கு நடத்துற போராட்டம் எல்லாம் பெரிய போராட்டம் கிடையாது. அதுக்கே போய் தாவேக்காவை பார்த்து எதுக்கு நடுங்குறீங்க? எல்லாம் கேட்க கூடாதுங்க. அப்புறம் இந்த ஃபைனல் பஞ்சுங்க, I really like இட்டுங்க. தமிழ்நாட்டில் ரெண்டே கட்சி, ஒன்னு ஆளும் கட்சி திமுக, இனி அடுத்து ஆளப்போகும் கட்சி டிவிகே.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
டிஎம்கே தலைமைச் செயலகத்துல ஆட்சியில இருக்கும். நீங்க பனையூர்ல உட்காந்து என்ன ஆட்சி பண்ண போறீங்க? ஆனா ஒண்ணுங்க, நீங்க பேசுனதுல ஒரே ஒரு சந்தோஷமான வார்த்தை என்னன்னு தெரியுமா? இந்த அல்ல சில்றீங்களே எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னதுதான். பாஜக, அதிமுக நத்திங், அப்புறம் பாமக, தேமுதிக நத்திங் நத்திங், அப்புறம் இன்னொருத்தர் இருக்கானே அந்த சில்ற பையன், அவனை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. I like it. உங்களோட இந்த அடக்க ஒடுக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படியே பேசுங்க, நீங்களும் பேசுங்க, நாங்களும் பேசுவோம், எல்லாரும் சேர்ந்து பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.